உங்கள் பேச்சு தாங்க உங்கள் தகுதியை தீர்மானிக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த கதையை உங்களிடம் சொல்வது விஜயா. ஒரு ஆலமரத்துக்கு அடியில் கண் தெரியாத துறவி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த சைடு வந்த ஒருத்தர், ஏ கிழவா, இந்த பக்கம் யாராவது போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கேட்டோடனே துறவி, இல்லைப்பா யாரும் போகலை, போன மாதிரி எனக்கு சத்தம் கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொருத்தர் வந்திருக்காரு. ஐயா, இந்த பக்கம் யாராவது போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடி இதே கேள்வியை ஒருத்தர் கேட்டு போனாருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒருத்தர் வந்துட்டு, ஐயா வணக்கம், இந்த பக்கம் யாராவது போனது சத்தம் கேட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே உட்கார்ந்திருந்த துறவி எந்திரிச்சு நின்று, வணக்கம் அண்ணா, முதல்ல ஒரு வீரன் போனால், ரெண்டாவது ஒரு அமைச்சர் போனார், மூணாவது நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. மன்னருக்கு ஒரு ஆச்சரியம். உங்களுக்கு தான் கண்ணு தெரியாது, எப்படி கரெக்டாக சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு, ஃபஸ்ட்டு கேட்டவங்க ஒரு மரியாதை இல்லாமல் திமிராக கேட்டாங்க, அதுலேருந்து அவர் வீரன் தெரிஞ்சிச்சு. ரெண்டாவதாக கேட்டாங்க, அவங்க கே பேசுகிறதுலே ஒரு அதிகார தோ தோரணை இருந்துச்சு, அதுலேருந்தே அவர் வந்து அமைச்சர்னு நான் கண்டுபிடிச்சேன். மூணாவது வந்த நீங்களோ எனக்கு கண்ணு தெரியாதுங்கிறத கூட கவனித்து மெதுவாக கேட்டீங்க, அப்போது நீங்கள் மன்னர்னு நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி தாங்க நம்ம சில இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி தாங்க பேசணும். எல்லாருக்கும் வாய் இருக்குங்கிறதுக்காண்டி கத்தக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுங்கள்.